எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோல எந்த கோயிலை பத்தி பார்க்க போறோம்னா, திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோயில் தாங்க. மேற்கூரை இல்லாத அம்மன் கோயிலுங்க. இந்த மாதிரி கோயில்ல பொதுவா அம்மன் பாத்தீங்கன்னா இடது காலை மடிச்சு வலது காலை வந்து அசுரன் மீது இருக்கிற மாதிரி தான் உக்காந்துருப்பாங்க. ஆனா வெக்காளியம்மன் கோயில்ல பாத்தீங்கன்னா வலது காலை மடிச்சு இடது கால் பாதத்தை வந்து அசுரன் மீது வச்ச மாதிரி ஒரு அபூர்வ காட்சியா அம்மன் இருப்பாங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா நம்மளோட பிரார்த்தனைகளை ஒரு நோட்டீஸ் தருவாங்க. அந்த நோட்டீஸ்ல வாங்கி எழுதி நம்ம பிரார்த்தனையோ வேண்டுதல்களோ என்ன நம்மளுக்கு ஆசை இருக்கோ அதை எழுதி அங்க இருக்க கோயிலுக்கு முன்னாடி ஒரு வேல் வச்சிருப்பாங்க. அந்த வேல்ல கட்டிட்டு சூலாயுதம் மாதிரி இருக்கும், அதுல கட்டி விட்டோம்னா கண்டிப்பா நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும்னு சொல்றாங்க. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்க. கோயில் இப்பதான் கும்பாபிஷேகம் ஆயிருந்துச்சு. ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். இந்த கோயிலுக்கும் தாயுமான சுவாமி கோயிலுக்கும் சம்பந்தம் இருக்குங்க. ஆமா பாருங்க, நிறைய பக்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட பிரார்த்தனைய எழுதி ஒரு மஞ்சள் கலர் நோட்டீஸ் இருக்கும், அதுல எழுதி நம்ம சாமி கிட்ட வச்சு சாமியோட பாதத்துல வச்சு கும்பிட்டு நம்மளோட பிரார்த்தனைகள் எல்லாமே அம்மா நிறைவேற்றி தருவாங்க. வேண்டிட்டு கட்டும்போது கண்டிப்பா நடக்கும். நானும் இது மாதிரி செஞ்சிருக்கேன், என்னோட வேண்டுதலும் நிறைவேறி இருக்கு. ஆமாங்க, thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல.